Diabetes diabetes சர்க்கரை வியாதி. இந்த சர்க்கரை வியாதிங்கிறத நம்ம என்ன சொல்ல என்ன சொல்கிறதுன்னா, என்னுடைய தரப்பில் நோண்ட நோண்ட பல ஆய்வு தகவல்கள் வெளியில் வந்துட்டு தான் இருக்குது. அந்த ஆய்வு தகவலில் ஒரு தகவலை தான் நான் உங்கள்கிட்ட பகிர்ந்து கொள்ள போகிறேன். இது HEALTH IS WEALTH முப்பத்தி நாலாவது பாகம். அனைத்து பண்பாட்டு நல்லுள்ளங்களுக்கும் என்னுடைய இனிய பணிவான நல் வணக்கங்கள். இந்த காணொலியில் நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் முப்பத்தி நான்காவது பாகம் health is wealth part number thirty ஃபோரில் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிற ஒரு முக்கியமான ஒரு செய்தி, ஒரு விஷயம், ஒரு ஆய்வு தகவல் எதை பற்றினா, இந்த ஒரு டயாபெட்டிஸ்னு சொல்லக்கூடிய சர்க்கரை வியாதி நமக்கு எப்படி அப்படி தலைமுறை தலைமுறையாக வருது, அப்புறம் தலைமுறை தலைமுறையாக வர்றதை நம்ம எப்படி இதை நம்ம ஒரு கட்டுப்படுத்துறது, எப்படி நமக்கு இது ஒரு என்ன சொல்கிறதுன்னா ஒரு தீராத வியாதியாக வந்தது. இது உண்மையிலேயே ஒரு நீண்ட நெடுங்காலமாக நமக்கு முன்பு காலத்தில் இருந்து அது தெரியாமல் போய் இப்போ வந்திருக்குதா அப்படிங்கிற விஷயம்லாம் நான் உங்கள்கிட்ட பகிர்ந்து கொள்ள போகிறேன். ஏன்னா இப்போ சிறு வயதுலேருந்து ஒருத்தங்க ஒரு மனிதர் குழந்தையா பிறக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த குழந்த குழந்தையா பிறந்ததுக்கப்புறம் அவங்க வளர்ச்சி காலத்தில் இருக்கும்போது எதுவும் நம்ம உறுதியாக சொல்ல முடியாது. அவங்க வளரட்டும் அப்படின்னு சொல்லி விட்டுறாங்க. அவங்களுக்கு என்னென்ன சாப்பாடோ கொடுக்குறாங்க, என்னென்ன விஷயத்த சாப்பிட பழக்கி கொடுக்குறாங்க. அதில் வளர்ந்ததுக்கப்புறம் என்னென்னா, ஒவ்வொருத்தர் இப்போ இன்றைக்கி சமூ சமூகத்தில் நம்ம சமூகத்தில் ஒரு என்ன சொல்கிறதுன்னா, தன்னுடைய சுய விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு குழப்பமான புத்தியிலையும் ஒரு நிதானம் இல்லாத ஒரு சிந்தனையிலையோ அவங்க சாப்பிட்ற அவங்களுடைய உணவு பழக்கம் பார்த்துட்டோம்னா ரொம்பவே வந்து மோசமாக இருக்குது. ஒருத்தர் பார்த்துட்டோம்னா, நான் காலையில் டீ மட்டும் தான் குடிப்பேன், ஒரு டீ குடிச்சிட்டு அதுக்கப்புறம் நான் கிளம்பி வந்துடுவேன், அதுக்கப்புறம் வேலையை பார்த்துட்டு அப்புறம் மதியம் தான் சாப்பிடுவேன் அப்படிங்குவாங்க. அப்புறம் இன்னும் சிலர் பார்த்துட்டோம்னா காலையில் ஒரு ரெண்டு இட்லி மூணு இட்லி போதும் அப்படிங்குவாங்க. அப்புறம் இன்னும் சிலர்லாம் பார்த்துட்டோம்னா என்ன பண்ணுவாங்கன்னா, காலையில் நிறைய என்ன மாதிரியான ஆளுங்களை நான் சொல்லிடுறேன், நிறையா நான் சாப்பிடலாம், காலையில் நிறையா சாப்பிட்லாம், நிறையா சாப்பிட்றது உடம்புக்கு நல்லதுன்னு நான் சொல்லுவேன். ஆனால் என்னென்னா, நம்ம உடலில் இப்படி வ வளர்ச்சி காலத்தில் விட நமக்கு வளர்ச்சியெலாம் நின்று போனதுக்கப்புறம் தான் அந்த சர்க்கரை வியாதியினுடைய தாக்கம் தெரியுது. ஏன்னா அது வரைக்கும் நம்ம நரம்பு மண்டலத்தை பற்றியோ அல்லது உடலில் நம்மளுடைய என்ன சொல்கிறது உறுப்புகளினுடைய ஒரு வளர்ச்சி அல்லது உறுப்புகளினுடைய இயக்கம், அதுக்கு கொடுக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள், இதெல்லாம் நம்ம சரிவர நம்ம எடுத்துக்கிற உணவில் இருக்கா அப்படிங்கிறத நம்ம ஒரு கண்காணிக்க கண்காணிக்கிறதெல்லாம் கண்காணிக்க முடியறதில்லை. இன்னொன்று, நம்ம மற்றவர்களை பிற பிற மக்களை, அதாவது மருத்துவர்கள் மா மாதிரியான ஒரு மக்களை நம்ம வாழ்க்கையில் அனுமதிக்கிறது இல்லை. நம்ம ஏன் அனுமதிக்கிறது இல்லை அப்படின்னா, நமக்குள்ளார ஏதாவது நம்ம மூளை, நம்ம சிந்தனை எண்ணங்கள் ஏதாவது ஒன்று சொல்லிக்கிட்டே இருக்கும். அதன்படி என்ன பண்ணுவோம்னா, நம்ம எதையாவது ஒன்று சாப்பிடுவோம். ஒரு நாளைக்கு காலையில் ஒரு ஒரு பாக்கெட் ஏதோ சிப்ஸு இல்லை ஒரு மு முறுக்கு, இந்த குடல்னு சொல்லுவாங்க, அதுவும் ஒரு விதமான ஒரு சிப்ஸோடைய வகை தான். அதெல்லாம் சாப்பிடும்போது என்ன ஆகும்னா, நமக்கு அப்படியே நல்லா இருக்கிற மாதிரி, அப்படியே பிரிஸ்காக, அப்படியே புத்துணர்ச்சியாக இருக்க மாதிரி இருக்கும். அந்த மாதிரியான ஒரு போதை உணர்வில் நம்ம என்ன பண்ணிடுறோம்னா, நம்ம சாப்பாடு சாப்பிட்றத பற்றி சிந்திக்கிறது இல்லை. இப்போ என்ன இது என்ன ஆகுதுன்னா, பெரும்பாலும் காலையில் சா சாப்பிடாதனால நமக்கு முதல்ல எடுத்தோடனே குடல் புண்ணு வரும். குடல் புண்ணு வந்ததுக்கப்புறம் நம்ம உடம்புல சத்து ஒட்டாதது நமக்கே தெரியாது. நம்ம சத்து ஒட்டுறதா நினச்சிட்டு நம்ம என்ன பண்ணிகிட்டு இருப்போம். ஏன்னா இதில் குறிப்பாக எங்கே நமக்கு ஒரு பெரிய பாதிப்பு இது இது உருவாகிறது எங்கேன்னு பார்த்துட்டோம்னா, நம்ம வேலை செய்கிற இடத்துல. நம்ம வேலை செய்கிற இடத்துல என்ன சொல்லுவாங்கன்னா, நம்ம வேலை செய்கிற இடத்துல வேலை சொல்கிறத நம்ம செய்கிற மாதிரியான ஒரு பக்குவம் நம்மக்கிட்ட இருக்குதுன்னு தெரிஞ்சிருச்சுன்னா, நாம் உண்ணும் உணவில் கவனம் செலுத்துகிறதே கிடையாது. சிலர் என்ன சொல்லுவாங்க, ராத்திரி நிறைய சாப்பிட்டா தான் என்ன சொ உடம்புல நல்லா சத்து ஒட்டும், ராத்திரி எட்டு மணி நேரம் தூங்குகிறோம் கா அதனால் ராத்திரி நிறைய சாப்பிடணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் நம்ம ஒரு பொது சுகாதார ம மையத்தில் நிலையத்திலலாம் பார்த்துட்டோம்னா, அதில் சரியான ஒரு வழிகாட்டுதலை கொடுப்பாங்க. ஆனால் அந்த வழிகாட்டுதல் யாருக்கு வந்து சரியாக இருக்கும், பெரும்பாலும் யாருக்கு சரியாக இருக்கும் பார்த்துட்டோம்னா, இந்த ஒரு வ வளர்ச்சியெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் அடுத்தது அவங்களுடைய வயது ஏறிக்கிட்டு போகும்போது, அந்த இளைய பருவத்தை தாண்டி ஒரு நடுத்தர வயது வரவங்களுக்கு தான் என்ன ஆகும்னா சரியாக இருக்கும். சிறுவர்கள் சிறுவர் சிறுவர் சிறுமியர்களுக்கெல்லாம் அது சரியாக இருக்காது. காரணம் என்னென்னு பார்த்துட்டோம்னா, அவங்க நான் ஏற்கனவே குறிப்பிடுறது தான், அவங்க பிறக்கும்போது எந்த அளவு ஒரு மரபணு கட்டமைப்பு அவங்க உடலில் இருக்குதோ அதை பொறுத்து தான் என்ன ஆகும்னு பார்த்துட்டோம்னா, அவங்களுக்கு பசி எடுக்கிறதா இருக்கட்டும், அவங்களுக்கு சாப்பிட்ற ஒரு சிந்தனை வரதா வருவதாக இருக்கட்டும், இதை நான் இது இந்த மாதிரியான விஷயங்கள் ஏற்படும். ஆனால் அவங்க இப்போ சமீபமாக நம்ம இந்திய அரசு, அதுவும் குறிப்பாக மத்திய அரசு எல்லா சிபிஎஸ்சி பள்ளிக்கூடங்கள்லேயும் என்ன ச இதுக்கு நம்ம சர்க்கரை வியாதிக்கும் நம்ம என்ன பண்ணணும்னா டாட்டா பை பை சொல்லிடணும் அப்படின்னு சொல்லி இன்னொரு விஷயத்த கூடுதலாக கொண்டு வந்தாங்க. கண்டிப்பாக அது ஒரு நல்ல விஷயம். ஒரு நல்ல ஒரு பெரிய மாற்றத்தை நம்ம எதிர்கால சந்த சந்ததியினர்கிட்ட ஏற்படுத்தும். ஏன்னா இப்போ நான் என்னுடைய தகவல்களை ஒரு அடிப்படையாக வச்சு நம்ம மத்திய அரசு எடுத்திருக்காங்க, இந்த நடவடிக்கை எடுத்திருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக அது வந்து பாராட்டுக்குரியது. ஏன்னா நான் என்னுடைய வா வாழ்க்கையில் சிறு சிறு வயதில் எனக்கு இந்த மாதிரி அறிவுறுத்தல் தான் அறிவுறுத்தல்கள் இல்லாதனாலையும், இன்னொன்று என்னுடைய பெற்றோர்களினுடைய அறியாமையினாலையும், அவங்க எனக்கு நினச்ச நேரத்தில் அவங்க ஏதேதோ சமைச்சி கொடுத்ததை நான் சாப்பிட்டதுனாலையும் இன்றைக்கி என்னுடைய உடலில் சர்க்கரையினுடைய ஒரு சர்க்கரை வியா வியாதி மாதிரி சொல்லிக்கிற மாதிரி சர்க்கரையோட சர்க்கரையினுடைய அளவு ஐநூற்றி நாற்பது அளவு போகிற அளவுக்கு என்னுடைய வாழ்க்கை அமைஞ்சிருச்சு. காரணம் என்ன என்னங்கிறத நான் சொல்லிடுறேன், ஏற்கனவே சொன்னது தான். ஆனால் இந்த க காணொலி இப்போ புதிதாக பார்க்குறவங்களுக்கு தெரிஞ்சிடும். என்ன காரணம்னு பார்த்துட்டோம்னா, நான் சிறு வயதில் ஒரு பசி எடுக்கும்போது அந்த நேரத்தில் ஒரு சாப்பிட்றதுக்கு உணவு சாப்பாடோ இல்லை ஒரு என்ன சொல்கிறது, அப்போ அப்போ வசதி இருந்தது. வசதி இருந்த வீட்டில் நான் வந்து இந்த மாதிரி பாதிக்கப்பட்டிருக்கேன் அப்படின்னா வசதி இல்லாதவங்க எத்தனை பேர் பாதிக்கப்படுவாங்க. அதுவும் குறிப்பாக நான் என்ன பண்ணுவேன்னா, ஏதோ கிடச்சத சாப்பிடுவேன். ஒன்றா ஒரு சோறு போட்டு அதில் சர்க்கரையை போட்டு சாப்பிடுவேன், இல்லைன்னா சோறு போட்டு அதில் நெய் ஊற்றி உப்பு போட்டு சாப்பிடுவேன். இல்லைன்னா ஏதாவது ஒரு இட்லி இருந்ததுன்னா இட்லியை இட்லி எடுத்து போட்டு சர்க்கரையை தொட்டு சாப்பிடுவேன். அப்புறம் வேறு என்ன சொல்கிறதுன்னா, பொட்டுக்க சோ சோறு அதாவது சாப்பிட்றதுக்கு சா சாப்பாடு சோ சோறுன்ட்டு எதுவுமே இல்லை அப்படின்னா என்ன பண்ணுவேன்னா பொட்டுக்கடலை எடுத்து போட்டு சாப்பிடுவேன். என்னுடைய அப்பாவே வந்து என்னோடய தந்தையும் அந்த மாதிரி சாப்பிட சொல்லி க கற்றுக் கொடுத்தது தான். பொட்டுக்கடலை எடுத்து போட்டு சாப்பிட்ருவேன். அப்புறம் இல்லைன்னா தேங்காய் இருந்ததுன்னா தேங்காய் உடச்சி சாப்பிடுவேன். இந்த மாதிரி ப பசிக்கு ஏதோ ஒன்று கிடைக்குதுன்னு சொல்லிட்டு வ வாயில் போட்டு தின்று காலமெலாம் இருக்குது. அதுக்கு காரணம் என்னென்னா, அது நம்ம இந்திய அரசியலமைப்பு நம்ம ஒரு குடியாட்சி அமைச்சதுக்கப்புறம் நம்ம உணவில், அதாவது ஒவ்வொரு குடிமக்களினுடைய உடல் ஆரோக்கியத்தில் அப்போ மேம்பாடு கொண்டு வரதுக்கான திட்டங்கள் எதுவுமே வகுக்கப்படலை. இப்போ உங்கள் பிரதமர் மோடி அவர்கள் வந்த பிறகு தான் எப்படின்னா இந்த விஷயங்கள்லாம் ஒரு சொல்கிறதுக்கான வாய்ப்பு எனக்கு ஏற்பட்டுச்சு. ஆனால் என்னென்னா, மருத்துவத்துறையில் உலகம் முழுக்கவே நான் சொல்கிறேன், நம்ம நம்ம நாடு மட்டும் கிடையாது, உலகம் முழுக்கவே அந்த ஒரு ஆரோக்கியத்தை ஏற்படுத்துறதுக்கான ஒரு விழிப்புணர்வு, போதிய அறிவு, போ என்ன சொல்கிறது, ஒரு நுணுக்கமான ஒரு நுட்பமான அறிவு வளர்ச்சி எங்கேயுமே ஏற்படலை. நீங்கள் எடுத்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இன்றைக்கி மக்கள்கிட்ட பேசணும்னா அவங்க எல்லாம் கேட்பாங்க. ஏன்னா நம்ம நாட்டில் அது பாரம்பரியமாக முன்னாடி காலத்தில் இருந்தது. இந்த தேவையில்லாத பிரிட்டிஷ்காரங்களுடைய ஒரு ஆதிக்கத்தினால தாக்குதல்னால அதனால் நாம் ப பாதிக்கப்பட்டு எங்கே போயிட்டோம் அப்படின்னா ரொம்பவே அறியாத அறியாமை நிலைக்கு போயிட்டோம். ஆனால் பிரிட்டிஷ்காரங்க வந்து என்ன பண்ணாங்கன்னா, நீங்கள் வெறுமனே அது பிரிட்டிஷ்காரங்கன்னா பிரிட்டிஷ் பிரிட்டிஷ் கவர்மெண்ட்டோடைய ஆட்சி எப்படி அமைஞ்சிச்சுன்னா, நீ வெறுமனே சாப்பிட்டு சாப்பிட்டு உயிர் வாழ்ந்து என்ன பண்ண போகிற, வேறு ஏதாவது செய்யணும், சாதிக்கணும், அதை பண்ணணும், இதை பண்ணணும் அப்படின்னு சொல்லி இந்த உணவு உட்கொள்ள வேண்டிய பழக்க முறைகள் எல்லாம் மாற்றி விட்டானுங்க. அவங்க மா மாமிசம் சாப்பிட்றது, அப்புறம் போதை வஸ்துக்களை உட்கொள்வது, சிகரெட்டு குடிக்கிறது, இங்கே அப்படி இப்படின்னு ஏகப்பட்ட பழக்கத்தை கொண்டு மாற்றி விட்டாங்க. ஆனால் அதுலேயும் என்ன சொல்கிறதுன்னா, இந்த நிறைய விஷயங்களில் எல்லாம் மறைமுகமாக இன்விசிபிள்னு சொல்கிற மாதிரி கண்ணுக்கு தெரியாத மாதிரியான ஒரு விஷயமா நம்ம நாட்டிலே மறைஞ்சு கிடந்ததுனால இப்போ என்னால் அதை தோண்டி எடுத்து அந்த தகவல்களை கொண்டு வர முடியுது. ஆனால் நம்ம என்னென்னா அப்போ அப்போ சொன்ன ம மக்கள்கிட்ட இருந்த அந்த விழிப்புணர்வு, அந்த ஒரு சரியான விஷயம் விடயங்கள், அந்த ஒரு சரியான ஒரு என்ன சொல்கிறதுன்னா நம்ம உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துறதுக்கான வசதிகள் அது இன்னும் எப்படி இருந்தது அப்படின்னா, இப்போ நம்ம பிறக்கும்போதே வந்து ஒரு நோய் குறை, உடலில் ஏதாவது ஒரு குறைபாடு, அது நோயின்னே நம்ம சொல்லிக்கலாம், நோயாகவே உடலில் இருந்திருக்கும். அதை நம்ம சரி செய்கிறதுக்கு ஒரு பொதுவான உணவு பழக்க பழக்க வழக்க முறைகள்லாம் இருந்திருந்தது. அதில் என்னென்னா நம்ம தேவையில்லாத ஒரு விஷயமான அந்த மாமிசம் உட்கொள்கிற பழக்கம்தான் பெரும்பாலும் நிறையவே இருந்தது. ஏன்னா மாமிசம் உட்கொண்டு உட்கொண்டு அப்படியே உடலில் நோயை வர வச்சு அது ஏதோ ஒரு தீய சக்தி வந்துருச்சு, கெட்ட சக்தி வந்துருச்சு, கெட்ட சக்தினால தான் பேயினால தான் அப்புறம் என்ன சொல்கிறது, என்ன பேய், ரத்த காட்டேரி, அது இதுன்னு சொல்லலாம். அது வந்தனால தான் இந்த மாதிரி ஆயிடுச்சுன்னுலாம் வந்து நிறையா ஒரு மூட பழக்க வழக்கங்கள்லாம் வச்சுருந்தாங்க. ஆனால் அதெல்லாமே என்னென்னா மா மாற்றப்படணும். ஆனால் இன்னமும் மா மாற்றப்படாமல் நிறையவே இருக்குது. இன்னமும் கிராமப்புறங்கள்லாம் போயிட்டோம்னா ஒரு வேப்பிலையை எடுத்து அடிச்சுக்கிட்டு பேய் பிடிச்சிச்சு, அது பிடிச்சிச்சு, இது பிடிச்சிச்சின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஆனால் பேய்ங்கிறதும் வந்து எப்படின்னா நமக்கு கண்ணுக்கு எப்படி கடவுள் ஒரு நூறு சதவீதம் உண்மையுள்ள ஒரு உணர்வு தான் நம்ம கடவுள்னு நம்ம சொல்கிறோமோ, அதே மாதிரி நூறு சதவீதம் கெட்டது மட்டுமே இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை தான் நம்ம என்ன சொல் சொல்கிறோம் அப்படின்னா பேய் அப்படின்னு சொல்கிறோம். அந்த பேய் அப்படிங்கிறது வேறு ஒன்றும் இல்லை, நமக்கு எல்லாமே கெட்டதாக தான் நடக்கும், நம்மளை சாகடிக்கிறதுக்கும் அழிக்கிறதுக்கும் பார்க்கும் அப்படிங்கிற ஒரு விஷயந்தான் உண்மை. இது நீங்கள் ஒரு அறிவியல் பூர்வமாக ஆராய்ச்சி பண்ணி பார்த்தாலும் சரி, அல்லது கதையை க கதையை கட்டுரையை படித்தாலும் சரி, அல்லது இதிகாச புராணங்கள்லேருந்து படித்தாலும் சரி, நீங்கள் எங்கே எப்படி எடுத்து பார்த்தாலும் இதுதான் உண்மை. உங்களைய ஒரு நபர் இப்போ நான் இருக்கேன்னா என்னைய அழிக்கிறதுக்கு, என்னைய சாகடிக்கிறதுக்கு, ஏன் எனக்கு என்னுடைய கண்ணுக்கு தெரியாமல் எனக்கே தெரியாமல் என் கூடவே இருக்குது, என்னை சுற்றி இருக்குது அப்படின்னா அதை தான் நம்ம நம்ம சமூகம் நம்மளுடைய பாரம்பரியமாக அது பேயின்னு நம்ம சொல்கிறோம்ல, அசுர சக்தி ராட்சச சக்தி அப்படின்லாம் சொல்கிறோம். ஆனால் அப்படிப்பட்ட ஒரு விஷயம் எல்லாமே எப்படின்னா அதை ஓவர் கம் பண்ணி வரணும். அந்த பேய்ங்கிற ஒரு விஷயம் வேறு வேறு ஒன்றும் இல்லை. இன்றைக்கி நம்ம நடைமுறையில் அறிவியல் பூர்வமாக பார்த்துட்டோம்னா நம்மளுடைய உடலில் இருக்கக்கூடிய ஆரோக்கிய குறைபாடுகள் எல்லாத்தையும் தான் நம்ம அது ஒரு பேயின்னு நம்ம சொல்ல முடியும். அதே ஒரு உடலில் உங்களுக்கு ஆரோக்கியம் முழுக்க இருக்குது அப்படின்னா அதை நம்ம கடவுள்னு நம்ம சொல்லலாம். ஏன்னா கடவுள்னு நம்ம சொல்லக்கூடிய ஒருத்தர் எந்த நோயும் கிடையாது, எந்த பிரச்சனையும் கிடையாது. இன்னொன்று நம்ம வைஷ்ணவ சம்பிரதாயத்தினுடைய பார்வையில் பார்த்துட்டோம்னா அது பௌத்திகமே கிடையாது. பௌத்திகம் சுத்தமாக இல்லாத ஒரு அமைப்பு, ஒரு உடல், ஒரு தோற்றம் அல்லது ஒரு உணர்வு, அதுதான் கடவுள். அப்புறம் வேறு என்னென்னா ப பௌத்திகம்னு நம்ம சொ சொல்லிட்டு இன்னொன்று என்னென்னா நம்மளோட சிந்தனையை சிதறடிக்காத ஒரு விஷயந்தான் கடவுள். ஒரு நம்ம நினைக்கிறோம், நம்ம ஆசைப்படுறோம், நம்ம வந்து ஒரு லட்சியத்தை ஏற்படுத்துகிறோம், எதிர்பார்ப்பை கொண்டு இருக்கோம் அப்படின்னா அதை அடையிறதுக்கு நம்ம கூடவே இருந்து நம்ம உதவி செய்கிறது, நம்ம நேர்மறையாக நம்ம உடலில் நல்ல ஆரோக்கியத்தை வச்சுருக்கணும், நம்ம நல்ல வழியில் நடக்கணும், நல்ல நேர் வழியில் தான் நம்ம செயல்படணும் அப்படின்னு சொல்கிற விஷயங்கள் தான் நமக்கு கடவுள் அப்படிங்கிறத நான் இதில் ஒரு அறிவியல் அறிவியல் பூர்வமாக இதில் நான் சொல்லிக்கிறேன். மற்றபடி இந்த பக்தியோடைய பார்வையில் கண்ணோட்டத்தில் பக்தி பூர்வமாக பார்த்துட்டோம்னா கடவுள் இந்த விஷயங்கள்லாம் அப்பாற்பட்டவர், அவரை நம்ம சரணாகதி அடையோம் அப்படிங்கலாம் நான் சொல்லுவேன். அது வேறு விஷயம், அதை நான் இதில் கொண்டு வர நான் விரும்பலை. வேணும்னா எனக்கு த தனிப்பட்ட விரும்ப தனிப்பட்ட முறையில் என்னை நீங்கள் அணுகலாம் இது விஷயமா பேசணும்னா. அதனால் நம்ம என்னன்னா நீரிழிவு நோய் அப்படிங்கிறது வர்றது நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அது வேறு ஒன்றும் இல்லை, ஒரு அறிகுறி தான். நீரிழிவு அல்லது சர்க்கரை வியாதி அப்படிங்கிறது ஒரு அறிகுறி தான். அந்த அறிகுறி நம்ம சிறு வயதுலேருந்து வளர்ந்து வரும்போது எப்படி இருக்குன்னா, வளர்ச்சி அந்த குழந்தையிலேருந்து ஒரு சிறுவ சிறுவர்களினுடைய ப ப பருவத்தை தாண்டி அது ஒரு ஒரு பதுமை நிலைக்கு வரும்போது, அதாவது ஒரு பன்னெண்டுலேருந்து ஒரு பதினாறு வயதுக்குள்ளார, பெண்கள்னால் பன்னெண்டு பதிமூணு வயது, ஆண்கள்னால் ஒரு பதினாறு பதினேழு அந்த வயது. அந்த வயதுக்கு வரும்போது என்ன ஆகும்னா உங்களுக்கு அந்த உடலானது இயற்கையாகவே தன்னிச்சையாகவே இயல்பாகவே என்ன ஆகுதுன்னா அது இனவிருத்தி செய்கிறதுக்கான ஒரு பருவத்துக்கு அது ஒரு மாற்றம் சிறிது சிறிதாக தான் மாற்றம் அடையும். உங்களுக்கு ஒட்டுமொத்தமான மாற்றம் அடைஞ்சிடாது. அப்போ அந்த ஒரு இப்போ ஆண்களுக்குன்னா ஒரு ஆண்கள் நம்ம எடுத்துக்கலாமே, ஆண்களுக்கு அந்த ஒரு பதினாறு வயதுலேருந்து அதுக்கு அடுத்தது அப்படியே நகர்ந்து நம்ம இருபத்தெட்டு வய வயது வரைக்கும் நம்ம சொல்லலாம். மொத்தம் பன்னிரெண்டு வய வருடங்கள்ல என்ன ஆகுதுன்னா அந்த உடலினுடைய வளர்ச்சியை ஒரு படிப்படியாக குறைச்சி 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 இருபத்தெட்டு வயசில் சுத்தமாக நிறுத்திடுது. இருபத்தெட்டு வயசில் சுத்தமாக நிறுத்தினதுக்கு பிறகு என்ன ஆகும்னு பார்த்துட்டோம்னா இந்த இனவிருத்தி செய்கிறதுக்கான உணர்வுகள் உடலில் ஏற்படுது. அதான் ஹார்மோன்ஸ் சேஞ்சுன்னு என்னென்னமோ சொல்கிறாங்க. அதுவும் குறிப்பாக ஆண் குழந்தைங்களுக்கு, ஆண்களுக்கு அந்த ஒரு ஆண் பருவத்தில் இருக்கிற ஆண் இனத்தில் இருக்கிற அந்த ஒரு ப பதுமனுக்கு என்ன ஆகும்னா மீசை முளைக்கும், தாடி முளைக்கும், அப்புறம் அந்தரங்க பகுதியில் ரோமங்கள் முளைக்கும். அப்புறம் இந்த மாதிரி வந்து நிறையா சொல்கிறாங்க. அப்படி சொல்லும்போது என்ன ஆகும்னா படிப்படியாக வளர்ந்து என்ன ஆகுதுன்னா இருபத்தெட்டு வயசில் சராசரியான ஒரு ஆண் மகனுக்கு இருபத்தெட்டு வயசில் வளர்ச்சி சுத்தமாக முடியுது. ஏன்னா இதை நீங்கள் எடுத்து பார்த்துக்கிட்டிங்கன்னா பெரும்பான்மையான ஆண் குழந்தைங்களுக்கு இல்லை ஆண் மகன்களுக்கு அந்த இருபத்தெட்டு வயசோட வளர்ச்சி முடிஞ்சிடும். அந்த இருபத்தெட்டு வயசுக்கு அப்புறம் வளர்ச்சி முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு இரண்டு வருடங்கள் மூன்று வருடங்கள் அது அப்படியே எந்த பிரச்சனையும் இல்லாமல் உடலை கொண்டு போவோம். அதுக்கப்புறம் என்ன ஆகும்னு பார்த்துட்டோம்னா அதுக்கப்புறம் தான் இந்த சர்க்கரை வியாதிங்கிறதே தோன்றுது, உருவாகுது. அது ஏன் உருவாகுதுன்னு பார்த்துட்டோம்னா அந்த இருபத்தி எட்டு வருடங்கள் சின்ன வயசுல இருந்து மாமிசம் போதை வஸ்துக்கள்னு கொடுத்து கொடுத்து சாப்பிட வச்சுருப்பாங்க பார்த்தீங்களா. பூண்டு வெங்காயம் அப்ப அப்படிங்கிறது போ போதை வஸ்து, கேக்கு முட்டையினுடைய மஞ்சக்கரு ஒரு போதை வஸ்து, அப்புறம் ஆல்கஹால் ஒரு போதை வஸ்து, அப்புறம் வேறு என்ன சொல்கிறது, பீடி, சிகரெட்டு, புகையிலை, கஞ்சா, அப்புறம் என்னென்னமோ அதில் வந்துடுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த விஷயங்கள் எல்லாம் சாப்பிட்டு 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 உள்ளுக்குள்ளார அவன் என்ன பண்ணியிருப்பான்னா இப்பெல்லாம் திணிச்சு வச்சுருந்துருப்பான். அந்த சின்ன சிறு வயதுலேருந்து இல்லை அந்த ஒரு இள வயது வரைக்கும் அவங்களுக்கு அதை சாப்பிட்றது குடிக்கிறது எதுவுமே வந்து ஒன்றும் புரியாது. இப்போ எல்லாம் உடம்புல போய் என்ன ஆகும்னா உங்களுக்கு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், ஒரு கெட்ட பொருளை நம்ம உள்ளே அனுப்பும்பொழுது ஏற்கனவே உள்ளே இருக்கக்கூடிய நல்ல பொருள் என்ன ஆகும்னா உங்களுக்கு வெளியேறும். இது வந்து எப்படின்னா ஒரு ஜவ்வு மிட்டாய் மாதிரியோ அல்லது நம்ம இதில் சா கம்ப்யூட்டர் சயின்ஸில் கூட படிச்சிருந்துருப்போமே, first in first out, last in first out, first in last out, இந்த மாதிரி அந்த மாதிரியான ஒரு விஷயந்தான் நம்ம உடம்புல இந்த ஒரு ஆரோக்கிய கட்டமைப்போம். ஏற்கனவே ஆரோக்கியமான ஒரு பொருளாக நம்ம உடம்புல நம்மளுடைய தோல், சதை, உறுப்புகள் எல்லாம் இருக்குது அப்படின்னா அதை நம்ம வெளியேற்றிட்டு அதை தள்ளிட்டு அந்த இடத்துல போய் இந்த கெட்ட பொருள் உட்காரும். அந்த கெட்ட பொருள் நான் ஏற்கனவே சொன்னதான், பூஞ்சை தான் அந்த கெட்ட பொருள். அந்த கெட்ட பொருள் வந்து நம்ம குணத்தையும் நம்ம தீர்மானிக்குது. அந்த குணத்தை நம்ம எப்படி தீர்மானிக்க அப்படின்னா அந்த பூஞ்சை எப்படி ஒரு வெளித்தோற்றத்தில், ஏன்னா நான் நல்லா நிறையா சௌகரியங்கள், ஐஸ்வர்யங்கள், நிறைய நல்ல விஷயங்களை கொண்ட ஒரு பொருள், என்னை க என்னை நோக்கி நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லி அதை ஒரு கவர்ச்சியை கொடுத்து அதில் சிக்கினதுக்கப்புறம் உள்ளே இழுத்துட்டு போகுதோ, அதே மாதிரி தான் நம்ம குணத்தையும் அது தீர்மானம் பண்ணுது. எப்படின்னா, நான் நல்லா வேலை செய்வேன், எனக்கு நீங்கள் நிறைய சம்பளம் கொடுங்க, ஒரு ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் கொடுங்க, நான் நல்லா நல்லா வேலை செய்வேன், எனக்கு நிறைய திறமைகள் இருக்குது அப்படி இப்படின்னு அந்த நேர்காணலில் ஒரு கலந்தாய்வுலாம் அந்த குரூப் டிஸ்கஷன் சொல்கிற மாதிரி க ஒரு குழுவில் உட்காந்து பேசுகிறது, அப்புறம் பரீட்சை எழுதுறது, இதெல்லாம் வந்து பாஸ் ஆகி போயிடுவாங்க. குருட்டு மனப்பாடம் பண்ணி இல்லை ஏதாவது ஒரு புத்தகத்தை வாங்கி ஏற்கனவே கேட்கப்பட்ட கேள்விகள்லாம் வந்து பதிலளித்து அவங்க போயிடுவாங்க. அப்புறம் அங்கே போய் உக்காந்து ஒரு சாஃப்ட்வேர் கம்பெனியாக இருக்கட்டும், அல்லது ஒரு கவர்மெண்ட் வேலையாக இருக்கட்டும், அல்லது ஒரு பெரிய ஒரு பதவி இருக்கக்கூடிய இடமா இருக்கட்டும், அங்கே போய் உக்காந்ததுக்கப்புறம் என்ன ஆகும்னா, உங்களை நான் நாட்டை பற்றி இத்தனை பிரச்சனைகள் இருக்குது, இதை இதை தீர்க்கிறதுக்கு ஏதாவது ஒரு முடிவு எடுங்கன்னு சொன்னால் அங்கே போய் அப்படியே பெப்பரை பேனை முழிச்சிட்டு உக்காந்துட்ருப்பாங்க. நிறைய குழப்பங்களுக்கு பிரச்சனைகளுக்கு தீர்வு சொல்கிற வேண்டிய தீர்வு ஏற்படுத்த வேண்டிய ஒரு சூழ்நிலையில். அப்போ நம்ம என்னன்னா, இந்த மாதிரி உடல் அந்த வளர்ச்சியை முடிஞ்சதுக்கப்புறம் அந்த வளர்ச்சிக்கு காலகட்டங்களில் என்னென்னலாம் நீங்கள் சாப்பிட்டீங்க, அதில் தான் க கட்டுப்பாடாக இருக்கணும். அதை தான் நம்ம இந்து மதம்னு சொல்லக்கூடிய ஒரு மதத்துக்குள்ளார, அதுவும் குறிப்பாக சைவர்கள், வ வைஷ்ணவர்கள், வைணவர்கள் சொல்லக்கூடிய அமைப்பில் மாமிசம் சாப்பிடக்கூடாது, புலால் உண்ணக்கூடாது, ஊன் உண்ணக்கூடாது, ஊன் உண்ணக்கூடாது, புலால் உண்ணக்கூடாதுன்னு திருவள்ளுவர் சொல்லியிருக்கிறாரு. அப்புறம் மாமிசம் உட்கொள்ளக்கூடாது, மது அருந்தக்கூடாது, வேறு தகாத உடலுறவு இருக்கக்கூடாது, சூதாட்டம் ஆடக்கூடாது அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் பரிந்துரை பண்ணி இருந்திருப்பாங்க. அதை நான் என்ன பண்ணிட்டேன்னா, ஒரு என்ன இதிகாச புராணங்கள்லாம் எடுத்து பார்க்கும்போது அது ஒரு ஆறு விஷயமா சொல்லியிருந்தது. அது என்னுடைய பேசிக்ஸ் ஆஃப் லிவிங் பீயிங்ஸ் அப்படிங்கிற ஒரு தலைப்பில் நான் கொடுத்துருக்கேன். அதை தே என்னுடைய யூடியூப் சேனல்லே தேடி பாருங்கள். ஏன்னா நம்ம எல்லா விஷயத்துக்கும் மூல காரணம் இதுதான். நீங்கள் வளர்கிற பருவத்தில் இந்தந்த மாதிரி விஷயங்கள் பண்ணீங்க அப்படின்னா அந்த ஒரு பருவநிலை மாற்றம் ஏற்படும் போது அந்த உடலுக்குள்ளார ஏற்கனவே போட்டு திணிச்சு தேக்கி வச்சுருப்பீங்க பார்த்தீங்களா, ஸ்டோர் பண்ணி வச்சுருப்பீங்க, சேமித்து வச்சுருப்பீங்க பார்த்தீங்களா. அந்த விஷயங்கள் என்ன ஆகும்னா உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாகலாம் வந்து வெளியேறாது. அது அப்படியே மொத்தமாக என்ன செய்யணும்னா, இப்போ உடலில் உள்ள எல்லா உறுப்புகளுக்குமே நீங்கள் என்ன, நீங்கள் ஒவ்வொரு ஒரு குளிர்பானம் குடிக்கும்போது அல்லது பழச்சாறு குடிக்கும்போது, உணவு உட்கொள்ளும் போது ஒவ்வொரு துகளும் ஒவ்வொரு உறுப்புக்கும் போய் சேரும். ஒவ்வொரு உறுப்புக்கும் போய் சேர்ந்து அது ஒரே குணத்தை வச்சுருக்கும். நாளைக்கு நீங்கள் ஒரு ஹைட்ரஜன் கண் ஹைட்ரஜன் கண்டென்ட் இருக்கிற உணவுப் பொருளை நீங்கள் நிறைய சாப்பிடும்போது என்ன ஆகும்னா, அந்த இடத்துல அந்த கார்பனோடு ஒட்டி அதை வெளியேற்றும். அப்போ ஒவ்வொரு உறுப்புகள்லேருந்தும் எல்லா எல்லாத்தையும் ஒரு அழைச்சி அழைப்பு கொடுத்து ஒரு இடத்துல சேர்த்து அது வெளியேற்றும். அப்போ நம்ம சாப்பிடும்போது மாமிச பாதி வஸ்துகளையும் சாப்பிட்றோம், இதுலேயும் என்ன சொல்கிறதுனா ஒரு ஹைட்ரஜன் கண்டென்ட் இருக்கிற மாதிரி மோர், அப்புறம் பால் தயிர், அப்புறம் என்னென்ன சொல்கிறது காய்கறி கீரைகள் பழங்கள் இதையும் நம்ம சாப்பிட்றோம் அப்படின்னா ரெண்டுமே வந்து ஒவ்வொரு உறுப்புலையும் போய் தேங்கி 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 அது ஒரு சாராயமாக உட்காந்துருக்கும். எப்படா நம்ம வெளியேறலாம் எப்படா வெளியேறலாம் அப்படின்ட்டு இருக்கும். அது சின்ன வயசுலேருந்து வளர்ந்து வந்ததுக்கப்புறம் அந்த ஒரு பருவ நிலையில் ஒரு பதினாறு வயசு ஆண்களுக்கும் பெண்களுக்கும் ஒரு பன்னெண்டு பதிமூணு வயதும் ஆகும்போது என்ன ஆகும்னா அந்த நேரத்தில் தான் இந்த என்ன சொல்கிறதுன்னா அந்த ஒரு காம இச்சைன்னு சொல்கிற மாதிரி ஒரு உட உடல் உறவு, தகாத உடல் உறவுன்னு சொன்னோம் பார்த்தீங்களா, த தகாத பாலுறவு, அந்த மாதிரியான ஒரு விஷயம் உடலுக்குள்ளார ஒரு உணர்வு வந்து தூண்டப்படுது. அந்த விஷயம் மூலமாக தான் உங்களை எல்லாம் வெளியேற்றி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா உறுப்புகள்லேயும் வந்து அந்த ஒரு வெளியேற்றப்பட வேண்டிய உட்பொருட்கள் நுண்பொருட்கள் என்ன ஆகும்னா ஒன்று சேர்ந்து அது ஆண்களுடைய உடலிருந்து ஒரு விந்துவாக வெளியேறும். அதுவே பெண்களுடைய உடலிருந்து கருமுட்டையாக வெளியேறும். இதில் கருமுட்டையாக அந்த வெளியேறுற அந்த க கருமுட்டையில் பார்த்துட்டோம்னா குறைபாடுள்ள அந்த உட்பொருட்கள்ல பெருமளவில் இருக்கும், குறைபாடுள்ள ஒரு உட்பொருட்கள். அப்புறம் ஒரு ஆரோக்கியமான உட்பொருள் குறைவாக இருக்கும், ஏன்னா அது க கருத்தரிக்கக்கூடியது. அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா அந்த அந்த பொருளோட இந்த ஒரு விந்தணு சேரும்போது தான் என்ன ஆகும்னு பார்த்துட்டோம்னா அது ஒரு குழந்தையா நம்ம இயற்கையை நம்மளை என்ன சொல்லுதுன்னா இயற்கை நமக்கு எல்லாம் வெளியேற்றதான் ஒரு வெளிப்படைத்தன்மைக்கு ஒரு என்ன சொல்கிறதுன்னா சூரிய வெளிச்சத்துக்கு கீழே நம்மளைய எல்லாத்தையும் கொண்டு வரதுக்காக தான் நம்ம உடலுக்குள்ளே இருக்கிற பொருள் எல்லாத்தையும் இந்தந்த மாதிரியான ஒரு இயக்கத்தில் நம்ம ஒரு செயல்பாட்டில் ஒரு புதிய ஒரு படைப்பில் உற்பத்தியில் நம்மளை என்ன சொ என்ன சொல்கிறதுன்னா அது நம்மளைய இயக்க வைக்குது. நம்ம ஒரு க்ளோஸ்டு டைப் க்ளோஸ்டு சிஸ்டமாக இருக்குது, ஒரு மூடிய அமைப்பாக இருக்குது அப்படின்னா அந்த மூடிய அமைப்புக்குள்ளே இருக்கிற பிரச்சனைகளை நம்ம வெளியில் கொண்டு வந்தால் தான் ஒரு வெளிச்சத்துக்கு ஒரு நம்ம இன்றைக்கி என்ன சொல்கிறோம் மின் விளக்கெல்லாம் நம்ம பயன்படுத்துகிறோம். ஆனால் ப பன்னெடுங்காலமாக நமக்கு என்ன சொல்கிறது எப்போ பூமி தோன்றுச்சு எப்போ நம்ம தோன்றணும் அப்படின்னு நமக்கு தெரியாத காலம் தொட்டு இன்றைக்கி வரைக்கும் நமக்கு சூரிய ஒளி வெளிச்சம் தான் என்னென்னா நமக்கு வெளிச்சம், ஒரு பிரகாசம். அதில் கொண்டு வர்றது தான் என்னென்னா தீர்வு தீர்வு அப்படிங்கிறது அர்த்தம். அதை கொண்டு வந்தாச்சு, வெளியில் கொண்டு வந்தாச்சு. அதை நம்ம பார்க்கும்போது என்னென்ன மாதிரி அதை நம்ம பகுத்து பார்க்குறோம், என்னென்ன மாதிரியான ஒரு ப கண்ணோட்டத்தில் பார்வையில் நம்ம பார்க்குறோம் அப்படிங்கிறதுல தான் நம்மளுடைய அறிவு வளர்ச்சியே இருக்குது. அப்போ இந்த மாதிரி உடலில் அந்த ஒரு ஒரு விந்துவாக வெளியேறிச்சு அல்லது வியர்வையை வேர்வை நிறைய வெ வெளியேறுது. அப்புறம் என்ன சொல்கிறது, முடி ரோமங்கள் நிறையா கொட்டுது. அப்புறம் என்ன என்ன நம்ம சொல்லலாம், நிறைய மூத்திரம் வெளியேறுது. அப்புறம் இல்லைன்னா நிறைய சாப்பிட்றதுனால ம மலம் வெளியேறுது. இந்த மாதிரியான விஷயங்கள்ல அந்த தே நம்ம சின்ன வயசுலேருந்து நம்ம தாயோ தந்தையரோ இல்லை இப்போ பொறுப்பற்ற பெற்றோர்கள் இருக்கக்கூடிய இடத்துல நான் சொ சொல்லிக்கிறேன், அந்த மாதிரியான இடங்கள்ல ஒரு திணிக்க வச்சு நம்மளை உட்கொள்ள வச்ச பொ பொருட்கள் எல்லாம் இந்த மாதிரி வெளியேறும். ஆனால் நான் தொடர்ந்து அவங்க கூடயே இவங்க காலம் தள்ளிக்கிட்டு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். க அவங்க கூடயே தங்கி அவங்க சொல்கிற ஒரு இப்போ பெண்ணை பார்த்து திருமணம் பண்ணி அல்லது ஒரு பையனை பார்த்து திருமணம் பண்ணி அவங்க கூட குழந்தை பெ- பெற்றுக்கொண்டு அவங்க அடுத்த தலைமுறையினரை வளர்த்துக்கொண்டு ஒரு ஒரு சிரமத்துக்குள்ளாரே இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு தெரியாது. வெளி வெளியிலேருந்து பார்த்தோம்னா இதெல்லாம் தெரியாது. அப்போ இதில் எப்படின்னா நம்மளுடைய அறிவியல் ஆராய்ச்சி தான் நம்ம புகுத்தணும். குறிப்பாக மருத்துவ ஆய்வுத்துறையை இதில் நம்ம இன்னும் மேம்பட வைக்கணும். அப்போ மேம்பட வைக்கும்போது என்ன ஆகும், நம்ம முதல்ல பார்க்க வேண்டியது அவங்க எந்தெந்த மாதிரியான உணவுகளை உட்கொள்கிறாங்க, அவங்களுடைய சூழ்நிலை எப்படி இருக்குது, இதையெல்லாம் நம்ம பார்த்து அவங்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தணும். ஆனால் நம்ம ஏற்படுத்துகிற விழிப்புணர்வு ரொம்பவே வந்து எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் கேட்டுக்கிட்டால் ரொம்பவே அதுவும் அந்த ஒரு மருத்துவத்துறையினுடைய ஒரு விழிப்புணர்வுகளும் அந்த கேம்ப் நடத்துறது, முகாம் நடத்துறது, அது இதுங்கிறதும் போதாது. எனக்கு தெரிஞ்சு அது ஒரு இருபது முப்பது சதவீதத்துலேருந்து அதிகபட்சம் ஐம்பது சதவீதம் இல்லை நாற்பது சதவீதத்துக்குள்ளே தான் இருக்கும். நாற்பது சதவீதம் தான் எனக்கு தெரிஞ்சு அந்த விழிப்புணர்வு ஏற்படுத்துகிற ஒரு விஷயமாவே இருக்கும். ஆனால் நம்ம மீதி இருக்கிற அறுபது சதவீதத்தை எப்படி விழிப்புணர்வு ஏற்படுத்தணும் அப்படின்னா இத்தனை விஷயங்கள் நம்ம சொல்லணும். குழந்தை பருவத்திலிருந்து நல்ல சாப்பாடு சாப்பிட்ணும், நல்ல உணவு உட்கொள்ளணும், அதை சாப்பிட்டுட்டு தான் வளர்ந்து வரணும், வேறு எதுவும் வ வள சாப்பிடக்கூடாது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் சொல்லி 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 மக்களுக்கு புரிய வச்சு இந்த மாதிரிலாம் இருந்தால் பிற்காலத்தில் நோய் நொடி இல்லாமல் நல்லா இருக்கலாம் அப்படிங்கிறதெல்லாம் தெரியப்படுத்தி அதுக்கப்புறம் தான் என்ன பண்ணணும்னா நம்ம அங்கே மக்களை ஒரு நோய் தொற்றுதலில் நோய் தொற்றுதல் மற்றும் பரவல்களில் இருந்து அவங்கள நம்ம காப்பாற்ற முடியும். இப்போ இவ்வளோ விஷயங்கள் நான் இத்தனை இந்த க காணொலியில் நான் உங்களுக்கு நான் புதிதாக சொல்லியிருந்திருப்பேன். முடிஞ்ச அளவுக்கு இந்த காணொலியை ஒரு அறுபது வயதுக்கு மேற்பட்டவங்க மட்டும் பாருங்கள். ஏன்னா வேறு யாரும் பார்க்க வேணாம். வேறு மற்றவங்க ஒரு என்ன சொல்கிறது ஐம்பது ஐம்பத்தஞ்சு வயசு இல்லை அறுபது வயசுக்கு உள்ளே இருக்கிறவங்களாம் பார்த்தாங்கன்னா அவங்களுடைய புரிதல் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது என்ன சொல்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். வேறு மாதிரியான ஒரு கண்ணோட்டத்தில் இருக்கும். ஆனால் இதை புரிஞ்சிக்க மாட்டாங்க. இல்லை இதுக்கு ஒரு மாற்று கருத்து எதிர்கருத்துன்னு ஒரு முரண்பாடான கருத்துக்கள்லாம் தெரிவிப்பாங்க. ஆனால் அதனால் இதை ஆய்வுக்கு உட்படுத்த வேண்டிய விஷயம் நிறையவே ஆய்வுக்குட்படுத்தி நம்ம மக்களுக்கு தெரியப்படுத்தணும். ஏன்னா தொடர்ந்து இப்போ இஸ்லாம் மற்றும் கிறிஸ்தவ மதத்தில் இருக்கிறவங்க தொடர்ந்து இந்த அவங்க அவங்க எப்படி வந்துட்டு போகிறாங்க, அவங்க குழந்தைகளுக்கு சிறு வயதில் வளர்ந்து வர காலத்தில் மாமிசம் பா பாதி வசதிலாம் கொடுத்து கொடுத்து அவங்க வாழ்க்கையை அவங்க இழக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை இருந்து அவங்கள மீட்டெடுக்கணும். அப்படி மீட்டெடுத்தால் தான் என்ன ஆகும்னா பிற்காலத்தில் நம்ம என்ன சொல்கிறது எல்லாரும் எல்லா இந்தியா நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா மக்களும் ஒரு நிம்மதியாக ஆரோக்கியமாக நம்ம வாழ முடியும். இல்லை அப்படின்னா நம்ம திரும்ப யாராவது ஒருத்தர் வந்து என்ன சொல்கிறது உடல் ஆரோக்கியத்தில் பாதிக்கப்பட்டவங்க நாளைக்கு பிரச்சனைகளை உண்டாக்கக்கூடிய ஒரு நபர்களாக தீவிரவாதம், தேச துரோகம், அப்புறம் இன்னும் நிறைய திருடுறது, கொள்ளையடிக்கிறது, கொலை பண்ணுறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் தொடர்ந்து ஈடுபட்டுக்கிட்டு தான் ஈடுபடுற மாதிரியான ஒரு தூண்டுதல் தான் அவங்களுடைய உடலில் இருந்து கொண்டே இருக்கும். அதனால் இந்த காணொலியை ஒரு அறுபது வயது அல்லது அறுபது வயதுக்கு மேற்பட்டவங்களுக்கு பகிர்ந்து பார்க்க சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா தான் அடுத்தடுத்த காணொலி இந்த மாதிரி ஒரு என்ன சொல்கிறது ஒரு நான் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துகிற மாதிரியான காணொலிகளும் உங்களால் உடனுக்குடனே பார்க்க முடியும்னு இந்த காணொலி மூலமாக நான் கேட்டுக்கிறேன். கவலைப்படாமல் என்னுடைய நீங்கள் என்னோடய யூடியூப் சேனலில் சந்தாதாரராக ஆகுங்க. புது புது விஷயங்கள் கண்டிப்பாக உங்களை தேடி வர வேண்டியது இருக்குங்க. நன்றி, வணக்கம்.